Good morning Yummy Home. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எங்கள் வீட்லேயும் இன்றைக்கி பொங்கல் செலிப்ரேஷன். காலையிலே எழுந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாங்க, பசங்க எல்லாரையுமே எழுப்பி காலையிலே குளிச்சுட்டு வந்துட்டு பொங்கல் வைக்க ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், அரிசி, பருப்பு, வெல்லம், பால் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. என் வீட்டுக்காரர் தாங்க எனக்கு அடுப்பு பற்ற வச்சாங்க. பொங்கல் பற்ற வைக்கிறது செய்கிறது வந்து ஆம்பளைங்க செய்யணும்னு சொல்லி ஊர் பக்கம்லாம் சொல்லுவாங்க. ஸோ that இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரங்களை தான் அடுப்பு பற்ற வைக்க வச்சேன். ஸோ பாருங்கள், நல்லாவே வந்து பொங்கல் பொங்கிட்டு இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். எங்கள் வீட்லேயும் பொங்கல் பொங்கிட்டு பாருங்கள், சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ஆமாம், மன நிறைவாக இருந்தது. அதுக்கப்புறமா அதில் அரிசி பருப்பு எல்லாம் போட்டு அதை வேக வச்சுட்டு வெல்லம் எல்லாம் போட்டு வெந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் திராட்சை, முந்திரி நெய்யில் போட்டு நல்லா வறுத்து அது கூட ஆட் பண்ணி பொங்கலை வந்து நல்லாவே ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் கடைசியாக என்னோடய ஆள்கிட்ட வச்சு அவர்கிட்ட ப்ரேயர் பண்ணி ஆசீர்வாதமும் வாங்கியாச்சுங்க. மனசுக்கு திருப்தியாக இருந்தது. அதுக்கப்புறம் எல்லாரும் அப்படியே கிளம்பி சர்ச்சுக்கு போயாச்சு. அங்கேயுமே வந்து நிறைய செலிப்ரேஷன் எல்லாம் நடந்தது. பொங்கல் எல்லாம் சாப்பிட்டோம். பாய், டாட்டா.